ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை காமாட்சிபுரத்திலே அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரக கோட்டை கஷேத்திரத்திலிருந்து இந்த குரு பெயர்ச்சி பலாபலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் நவக்கிரக கோட்டை ஐஸ்வர்ய காமாட்சி பீடம் அப்படின்ற க்ஷேத்திரத்துல நம்ம நடக்கக்கூடிய நவக்கிரக தெய்வங்களுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய குரு பகவான், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது போன்ற விஷயங்களை எல்லாம் அவ்வப்பொழுது நடக்கும் பொழுது எப்போ நடக்கின்றது அப்படின்ற தகவலும், எந்தெந்த ராசி ராசியில் பிறந்த பக்தர்கள் வந்து பூஜையில் கலந்து கொண்டால் நல்லது அப்படின்ற தகவல்களும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில வருகின்ற மே மாதம் மே மாதம் நடந்துட்டு இருக்கு. பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை இருபத்தெட்டாம் தேதி மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்துல குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாக மாறுகின்றார். நம்ம இப்பதான் சமீபத்துல ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றத நம்ம சந்திச்சிருப்போம். இந்த கிரக பெயர்ச்சின்றது அந்த கிரகங்களுடைய அந்த பிரவேசத்தை பொறுத்து அமைகின்றது. அது வந்து நம்மளா வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நடத்துறது கிடையாது. ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அந்த சைக்கிளிங்ல இப்ப நடந்தது. இந்த குரு பகவான் வந்து வருஷா வருஷம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவான் வந்து அவருடைய பார்வைப்படக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்லாம் வந்து நல்ல மேன்மை அடையும். அவருடைய ஸ்தானமா வந்து நிற்கக்கூடிய இரண்டாவது ராசி பதினோராவது ராசிலாம் வந்து நல்ல லாபகரமாக அமைவார்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு ஐதீகம் உண்டு. அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சியை முன்னிட்டு நமது நவக்கிரக கோட்டை கஷேத்திரத்துல மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாகமானது சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது எந்தெந்த ராசி என்பர்கள் நம்ம கலந்துன்னா நல்லது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மே மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்பொழுது முதலாவதாக நாம யாராருக்கெல்லாம் பரிகாரம் செய்துன்னா நல்லது அப்படின்ற ராசியெல்லாம் பார்க்கலாம். பரிகார ராசிகள்: மேஷ ராசி, அவர்கள் பரிகாரம் செய்து கொண்டா நல்லது. மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த ஏழு ராசியில் பிறந்த அன்பர்களும் குரு பெயர்ச்சி பரிகார பூஜையில கலந்து கொள்வது ரொம்ப நல்லது. இன்னொரு முறை சொல்றேன். மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த ஏழு ராசியில பிறந்த அன்பர்கள் பண்ணி நல்லது அப்படின்னு சொல்றோம். ஏன்னு சொன்னா இதுல பாத்தீங்கன்னா ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு மாறுவதால அந்த மிதுன ராசிக்கு வந்து ஜென்ம குருவாக அவர் வருகின்றார். அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஸ்தானம் இருக்கும், அதை கணக்கு வச்சுதான் சொல்லுவோம். கடகராசி என்பவர்களுக்கு பன்னெண்டாவது ஸ்தானம் விரயஸ்தானத்துல அவர் வரார். அதே மாதிரி கன்னி ராசிக்கு பத்தாவது ஸ்தானத்துல அவர் வர்றார். இந்த பத்தாவது ஸ்தானத்துல வரும்போது தொழிலில் வந்து நம்ம நன்னா பண்ணும்போது கவனமாக பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விருச்சிகம், இந்த விருச்சிக ராசிக்கு அஷ்டம குருவாக வருகின்றார். அதே போல மகரம், இந்த மகர ராசி என்பதற்கு ஆறாவது ஸ்தானத்துல குருவாக பெயர்ச்சியாகி மாறுகின்றார். மீனராசி என்பவர்களுக்கு அர்த்தாஷ்டமம் சொல்லக்கூடிய நாலாவது இடத்துல மாறுகின்றார். ஆகவே இந்தந்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய ராசிகள் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவர்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் போது நடைபெறக்கூடிய ஆங்காங்கே நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி பூஜையில கலந்து நல்லது. நமது கோவில்ல குரு பெயர்ச்சி அன்னைக்கே, அதாவது பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்துல குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு மாறுறார். அதை முன்னிட்டு அன்னைக்கு காலையில ஒரு பத்து மணி அளவிலேயே இந்த யாகம்லாம் துவங்கி சரியாக அந்த ஒரு மணி இருபது நிமிடத்துல அந்த யாக பூஜைகள் எல்லாம் பூர்த்தியாகும் வண்ணமாக மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாகம், அபிஷேகம், சுவாமிக்கு மகா அபிஷேகம், அலங்காரம், மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, கொண்ட கடலை மாலை எல்லாம் சாத்தி, சிறப்பு அலங்காரங்கள், அப்புறம் அந்த சுண்டல் நிவேதனம் இதெல்லாம் செய்து பக்தர்களுக்கெல்லாம் அன்னதான பிரசாதம் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சரி, பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியெல்லாம் பார்த்துட்டோம். யாரா இருக்கலாம் நன்னா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சினால சிறப்பு பலன்களை அடையக்கூடிய ராசி அன்பர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக ரிஷப ராசியை சொல்லலாம். நான் அந்த மேஷத்திலேருந்து வரக்கூடிய கணக்குல நம்ம எந்தெந்த ராசின்னு சொல்றோம். ரிஷப ராசி அன்பர்கள் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப ராசிக்கு இரண்டாம் பாகத்துல, அதாவது அஹ் ரிஷபம் மிதுனம் அப்படின்னு சொல்றோம்ல, இரண்டாவது கட்டத்துல தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால நல்ல பணவரவு, குடும்பத்துல சந்தோஷம், அந்யோன்யங்கள், உற்சாகம் இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததா சிம்ம ராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு பதினோராவது ஸ்தானத்துல குரு பகவான் மாறுகின்றார். ஏன் அப்படின்னு சொன்னா, பதினோராவது ஸ்தானத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் அவர்கள் நன்மையே செய்வார்கள் அப்படின்றது சாஸ்திரம். பதினோராவது கட்டத்துல எந்த கிரகம் வந்தாலும் நல்லது பண்ணுவோம். குரு பகவான் வந்தா ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்றது உண்டு. அடுத்ததா துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை வந்து குரு பகவானுடைய பார்வை விசேஷம் அப்படின்னு சொல்லி, குருவோடைய ஐந்தாம் பார்வையாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் மேல அந்த பார்வைப்படுவதால விசேஷம். அவர்களுக்கும் அந்த குரு பெயர்ச்சி நல்ல பலனை தரும். அடுத்ததாக அவருடைய ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசிக்கு அவருடைய பார்வை விழுவதால தனுசு ராசி என்பவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மாபெரும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய பயிற்சியா இருக்கும். அடுத்ததாக அவருடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசி அவர் பார்க்கறதுனால அற்புதமான பலன்களை இந்த கும்பராசி அன்பர்கள் பெறுவார்கள் அப்படின்றது ஐதீகம். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஐந்து ராசி அன்பர்களுக்கும் பிரமாதமாக இருக்கின்றது அப்படின்னே சொல்லலாம். மற்ற நான் சொன்ன மாதிரி மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசி அன்பர்கள் எல்லாம் பரிகார பூஜையில கலந்து கொண்டு நம்ம கலந்து கொள்வதால நமக்கு நன்மைகள் நடக்கும், தேவையில்லாத கஷ்டங்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள்லாம் வராத இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியினால குரு பகவான் வந்து குரு பார்க்க கோடின்மை என்பார்கள், வியாழ நோக்கம் என்பார்கள். ஆகவே குரு பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறினாலே எல்லாருக்குமே நிறைய நல்லது பண்ணுவாரு. எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஏகப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக அமையும். குரு பகவான் வந்து பூர்ண சுபகாரகர். ஆகவே அவருடைய மாற்றம் அனைவருக்கும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் நல்லதையும் தர வேண்டும் என்று நவக்கிரக கோட்டையிலே உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு மே மாதம் பதினோராம் தேதி பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்திலிருந்து மதியம் அந்த ஒன்னு இருபது வரை இந்த அற்புதமான மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாகம் லோகக்ஷேமத்திற்காக, உலக மக்க மக்களுடைய நன்மைக்காகவும், நமது ஆலயத்தினுடைய பக்தர்களுக்காகவும், நமது ஆலயத்தை பின்தொடரக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அவர்கள் குடும்பத்தினுடைய க்ஷேமத்திற்காகவும் சிறப்பு மாபெரும் குரு பெயர்ச்சி மகா பரிகார யாகம், மகாபிஷேகம், மஞ்சள் வஸ்திரம், கொண்டக்கடலை சாத்துறது, மஞ்சள் வஸ்திரம் சாத்துறது, அர்ச்சனை, மகா தீபாராதனை, அன்னதான விநியோகம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல பக்தர்கள் எல்லாம் சேவிச்சு ஆஹ் பக்தர்கள் எல்லாம் கலந்து கொண்டு குரு பகவானுடைய பரிபூர்ண திருவருளை பெறணும்னு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம்.